குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவில்லாத காரியம் சிறப்பாக இருக்காது. நம்ம என்னதான் கடவுளுடைய ஆசீர்வாதம் முழுமையாக நமக்கு எல்லாருக்கும் கிடைச்சாலும் ஒரு குரு வழி நடத்துகிற மாதிரி வேற யாராலையும் வழி நடத்த முடியாது. ஒரு குரு வந்து இருந்தார், நமக்கு ஒரு குரு சொல்கிறார் அப்படின்னா ரொம்ப அக்கறையாக குரு சொல்லுவார். அப்பா அம்மாவை விடவா குரு அக்கறையாக சொல்லுவார்னு கேட்கலாம். அப்பா அம்மா தன் குழந்தை கெட்டு போயிடக்கூடாதுன்னு செல்லமாக பல்லில் பூச்சி வரும் அப்படின்னு தெரிஞ்சு கூட இந்த சாக்லேட் வாங்கி கொடுப்பா. இவ தான் அப்பா அம்மா. குழந்தை மனசில் சஞ்சலம் ஏற்படணும்னு தெரிஞ்சு கூட செல்ஃபோனை கொடுத்துன்னு போவா. இந்த காலத்துக்கு உகந்த மாதிரி சொல்லணுன்னா அதான் உண்மை. அவள் தான் அப்பா அம்மா. கடவுள் என்ன பண்ணுவாருன்னா எல்லாத்தையும் படைச்சுட்டார், எல்லாத்தையும் நீ எடுத்துக்கூடா அப்படின்னு கடவுள் கொடுத்துட்டார். நான் எல்லாம் படைச்சிருக்கிறேன், எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது. நீ எத்தனை நாள் எவ்வளோ நாள் இங்கே இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் தீர்மானம் பண்ண போகிறேன். மற்ற எப்படி எல்லாமே இந்த உலகத்தில் இருக்குது, நீ எப்படி வேணாலும் அதை யூஸ் பண்ணிக்கோ, சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு கடவுள் ஒரு பக்கம், அப்பா அம்மா இப்படி ஒரு பக்கம். இப்போ இந்த குரு தான் என்ன பண்ணுறாருன்னா, நீ சாக்லேட் சாப்பிடாத, உனக்கு சாக்லேட் வேண்டாம், இந்த நேரத்தில் மட்டும் சாப்பிடு, இந்த நேரத்தில் செல்ஃபோன் யூஸ் பண்ணு, இந்த ஆப்பை யூஸ் பண்ணு, இந்த நேரத்தில் யூஸ் பண்ணாத அப்படின்னு வழிகாட்டுவார். அப்போ குரு வேணும். அப்படிப்பட்ட குருவை எல்லாருக்கும் குரு கிடைக்கிறாளா அப்படின்னா கண்டிப்பாக குரு கிடைப்பாங்க எல்லாருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தி என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிறத நம்மளால் டைரக்டாக ஒரு விஷயத்தை செயல்படுத்த முடியாது. அப்போ வந்து ஒரு யாரோ ஒருத்தவங்க நமக்கு பாலமாக இருப்பாங்க. யார் அந்த பாலமாக இருக்கிறாங்க இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். நம்ம எடுத்த உடனே சில பாலங்களை பார்த்த உடனே பயந்துருவோம், இது எப்படி கிராஸ் பண்ணுறது அப்படின்னு. கிராஸ் பண்ண கிராஸ் பண்ண ஈஸியாக கடந்திருப்போம். ஆனால் முதல்ல அந்த பாலத்தை பார்த்து பயந்துருப்போம். ஸோ இப்போ நம்ம லைஃப்பில் நமக்கு ஏதாவது ஒரு இன்டிமேஷன் கிடச்சி நம்ம ஒரு வாழ்க்கையில் முன்னேறணும்னு உள்ளே போகும்போது ஒரு குரு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் குருவை பார்த்தோன்னே முதல்ல பயப்படுவோம். குருவாகவே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனசே வராது. இப்போது என்ன ஒருத்தர் குருவாக ஏற்றுக்கிறார் அப்படின்னா முதல்ல என் மேலே அவருக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையோடவே வந்துட்டார் அப்படின்னா நான் பேச பேச இந்த நம்பிக்கை குறைஞ்சிரும். திரும்பவும் அவர் பேசணும், திரும்பவும் பேசணும். அப்போ தான் நான் என் மேலே அவருக்கு நம்பிக்கை வரும். அப்போ தான் அவர் குருவாக என்னை ஏற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லை, சில பேர் சொல்லுவா, இவர்கிட்ட போய் ஏன் வந்து இவரை குருவை ஏற்றுண்டேன்னு சில பேர் விமர்சிப்பா. விமர்சனங்கள் ஒரு பக்கம் வரும், அதையெல்லாம் தூக்கி எறியணும். எல்லாரும் அந்த விமர்சனத்தை கேட்டுக்கணும். நம்ம கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறார், அவ்வளவுதான். நமக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறார், கரெக்ட். அப்போ இவர் தான் குரு. இதை தான் கடவுள் விரும்புகிறார். கடவுள் என்ன செய்கிறார்னா உனக்கு குருவை கொடுக்கிறார். அந்த குரு மூலமாக நீ எதையும் இந்த உலகத்தில் அடையலாம். இந்த உலகத்தில் ஒரு குரு இருந்தால் அந்த குரு மூலமாக நீ எதையும் அடையலாம். அந்த நம்பிக்கையை குரு கொடுப்பார். இந்த குரு வக்கர பயிற்சி என் உறவுகளுக்கு நம்பிக்கையை கொடுக்க போகுது. அந்த நம்பிக்கையின் மூலமாக நீங்க நினைக்கிற ஒரு உண்மையான விஷயம் உங்க உலகத்தில், உங்க வாழ்க்கையில் நடக்க போகுது. இந்த அரிய சந்தர்ப்பம் மிஸ் பண்ணாதீங்க. பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல், அதாவது கார்த்திகை இரண்டாம் தேதி முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பங்குனி மாதம் மூன்றாம் தேதி வரை நம்ம வாழ்க்கையில இப்படி நடக்குமா அப்படின்னு நாம் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு நல்ல திருப்பத்தை குரு பகவான் கொடுக்க போறார். இது நிதர்சனமான உண்மை. வாங்க இப்போ ஒவ்வொரு ராசியை பற்றியும் பேச போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றியும் நான் விளக்கி சொல்ல போறேன். பயன்படுத்திக்கங்க இந்த பதிவை. என் உறவுகளே, இந்த பதிவினோட நோக்கம், ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைச்சிருக்காருங்கிற நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. நிச்சயமாக மார்ச் மாதம் பதினேழாம் தேதிக்குள், பங்குனி மூன்றாம் தேதிக்குள் நம்ம வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கிறதும் சில அற்புதங்கள் நடக்கிறதையும் நம்ம வாழ்க்கையுடைய இந்த வளர்ச்சியையும் உங்களால் பார்க்க முடியும். நோக்கம் நிறைவேறும், நல்லது நடக்கும். நான் கண்ட கனவு பலிக்குமா பலிக்காதா? நான் கேட்ட வரம் கிடைக்குமா கிடைக்காதா? நான் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியுமா முடியாதா? நான் இப்படியே சோர்ந்து கிடக்கிறதா இல்லை உயர்ந்து வர்றதா? இப்படி ரெட்ட மனசா இருக்கிற ரெட்ட கேள்விகளுக்கு ஒத்த பதில் கிடைக்க போகுது. நான் இருக்கிற உன்னோட எழுந்து வா அப்படின்னு கடவுளே குருவே உங்களை கூப்பிடக்கூடிய நேரம். கடவுள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய நேரம், ஒரு நல்ல குரு கிடைக்கக்கூடிய நேரம். ஆனால் குருங்கிறவங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த குரு க இந்த இதில் தான் இந்த கான்செப்ட் எல்லாருக்குமே கொஞ்சம் மாறும். நம்ம இந்த குருனா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, பெரும்பகுதி காவி உடை அணிந்திருக்கணும், பட்டை இந்த கொட்டை இப்படிலாம் போட்டுக்கிட்டு வித்தியாசமாக இருக்கணும், இவங்கெல்லாம் தான் குருன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து கிடையாது. குருனா யார் அப்படின்னா, பாசமாக உண்மையாக உனக்கு ஒருத்தவன் வழிகாட்டுறான் பார், அவனும் குரு தான். உண்மையா. இது யாருன்னா யாருன்னு இப்போ நானே ஒரு கெட்ட வழியில் நான் ஒருத்தவங்களுக்கு ஒரு வழி சொன்னால் கூட கடவுள் உனக்கு நல்லதாக செய்ய நினைக்கும் போது என் புத்தியில் உள்ளே வந்து உனக்கு சொல்லுவார், நீ இப்படி போ அப்படின்னு சொல்ல வச்சிருவார். இதை தான் கடவுள் செய்வார். அப்படி நீங்கள் இப்போ ஒத்த வழியில் பதில் சொல்ல போகிறார் கடவுள். நீ போகிறது நல்ல இடம்தான், நீ ஜெயிக்க போகிற, நீ கெட்டு போகலை, நீ வீணாக போக மாட்ட, வெறுத்தது நீ நல்லதை தான் வெறுத்திருக்கிற, நல்ல கெட்டது உனக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா வெறுத்தது நல்லது, அதனால் நல்லது நடக்க போகுது. அப்போ கடவுள் ஒற்றை வரியில நிறைய இடத்துல பதில் சொல்ல போறார். ஒத்த சொல், நீங்க கும்பிடுற சாமி உங்க பக்கம் இருந்து ஒத்தை சொல்லில் நிறைய விஷயத்தை மாற்றி கொடுக்க போறார். விருச்சக ராசிக்கு இது நடந்தே தீரும். பலகீனமாக உங்களை இப்ப நீங்க நினைக்க முடியாத நேரம். தயவு செய்து விருச்சக ராசிக்காரர்கள் தன்னை பலகீனமாக நினைத்து கொள்ளாதீர்கள். தன்கிட்ட இப்படி ஒரு சக்தி இல்லையோ, நான் இவ்வளோ நாள் போலியா நினச்சிட்டு இருந்தனோ, நான் இவ்வளோ நாள் என்னை வந்து மெச்சூரிட்டியாகவே திங்க் பண்ணலையா, இது மாதிரி தன்னை தாழ்த்தி தன்னை இகழ்த்தி நினைச்சுக்காதீங்க. பகவான் ரமண மகரிஷி ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், நான் எல்லாருக்கும் இந்த இடத்துல பதிவு பண்றேன். வாய்ப்பு கிடைச்சா விருச்சக ராசிக்காரர்கள் ரமணரை ஒரு தடவை தரிசனம் பண்ணுங்க. ரமண மகரிஷி ஆசிரமம் போங்க. இப்போ சில பேர் கேட்பாங்க, இப்போ ரமணர் இருக்காரான்னு கேட்பாங்க. நான் இருக்காருன்னு நம்புறேன். சத்திய சாய்பாபா இருக்காரான்னு கேட்பாங்க, இருக்கிறாருன்னு நான் நம்புறேன். ஷீரடி பாபா இருக்காரான்னு நம்புவா கேட்பாங்க, இருக்கிறாருன்னு நம்புறேன். நம்ம வீட்டில் இறந்து போன மனிதர்களுக்கு நம்ம சிரார்த்தம்லாம் செய்கிறோமே, அன்னைக்கு காக்காவுக்கு சாதம் வைக்கிறோம், அமாவாசை இந்த மாதிரி காலங்களில் பிண்டம் வைக்கிறோம், அவங்க வந்து எடுத்துக்கிறாங்கன்னு தானே நம்புகிறோம். நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கே இந்த உலகமே வணங்கின இந்த மனிதர்கள், மா மனிதர்கள், அவங்களுக்கெல்லாம் மரணமே கிடையாது. அவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க, இருந்துக்கிட்டே இருப்பாங்க. யோகி ராம் சுரத்குமார் இன்னைக்கும் இருக்கிறார். நம்பணும். நான் விருச்சக ராசிக்கு என்னைக்குமே சொல்ற ஒரு வார்த்தை, பிரபஞ்சத்தில் நல்லவர்கள் மரணிக்க மாட்டார்கள். நல்லவர்கள் யாருன்னா நடப்பதை சொல்லுபவர்கள், அவ்வளவுதான். நல்லவர்கள் யாருன்னா உன்னை பயமுறுத்துவா பயமுறுத்தாமல் இருப்பவர்கள். உன்னை பயமுறுத்த மாட்டாங்க, உன்னை பயப்பட வைக்க மாட்டாங்க. நீ பயப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய அத்தனை பேரும் நல்லவர்கள். அப்படிப்பட்ட நல்ல ஆத்மாக்கள்லாம் இந்த உலகத்தை விட்டு நீங்கிடுமா? இருக்கிறாங்க. அப்ப இந்த விருச்சக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் நல்ல ஆன்மாக்களால் ஆசீர்வாதம் கிடைக்கப்பட்டு உங்க வாழ்க்கையில நீங்க இன்னும் மென்மேலும் உயரப் போறீங்க. இந்த குரு வக்கர பெயர்ச்சி அடைகிறதுனால உங்க வாழ்க்கையில கெட்டது விலக போகுது, கேட்டது கிடைக்க போகுது. தப்பாக சில கிரியேட்டிவ் உங்களை பற்றி யாராவது சொல்லியிருந்தாலும், ஏன் உங்க மனசுலேயே வந்திருந்தாலும் அது மாற்றி அமைக்க போக போகிறது. இதுதான் நான் சொன்னேன், தன்னை விட கீழோன் யாரும் கிடையாது, தன்னை விட மேலோன் யாரும் கிடையாது அப்படின்னு ரமணர் சொல்லியிருக்கிறார். இதை தான் இந்த நேரத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எதையும் இழக்கவில்லை ராஜா. இதை நான் சொல்கிறேன் விருச்சகத்துக்கு, நீங்கள் எதையும் இழக்கலை.
உங்களுக்கு பெரிய கஷ்டத்தை கொடுக்க கூடாதுன்னு சுவாமி நினைக்கிறார். அதனால உமக்கு தற்போது சில வளர்ச்சிகளை நிப்பாட்டி வச்சிருந்தார். அவ்வளவுதான் உண்மை. இப்போ வளர்ச்சியோட பயணம் ஆரம்பிக்க போகுது. பணத்தோடைய பெருமை கிடைக்க போகுது. வருமானம் உயரப்போகுது. இதற்கான வியூகம் இப்போ வகுக்க போறீங்க. விருச்சக ராசிக்காரர்கள் இப்போ வியூகம் வகுத்து அதில் வெற்றி பெற போறீங்க. இதே நீங்க முன்னாடி கொஞ்சம் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்க நினைச்சதெல்லாம் நடந்திருந்தா நீங்க இப்ப சிரமப்பட்டிருப்பீங்க. நீங்க சிரமப்படக்கூடாதுன்னு நல்ல ஆன்மாக்கள் இன்னைக்கும் உங்களை காப்பாற்றி கொண்டிருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. பகவான் வந்து நம்மளோடு இருக்கிறார். கிருஷ்ண பரமாத்மா நம்மளோடு இருக்கிறார். சிவபெருமான் நம்மளோடு இருக்கிறார். இந்த சிவரூபம் இதுதான். அப்போ யாரோ ஒரு குரு மூலமாக உமக்கு வழி காட்டிக்கொண்டே இருப்பார். குருவை வணங்குறது மட்டும்தான் நம்ம வேலை. இப்ப மனசுல நாம நினைக்கிற விஷயத்தை மட்டும் திங்க் பண்ணுங்க, ஆழமா திங்க் பண்ணுங்க, அது நடக்கும். ஞானமே ஏற்படும். ச்சே, பக்கத்தில் இருந்திருக்கு சார் இந்த பொருள், இதை இவ்வளோ நாள் தேடி இருக்கேன் சார்னு விருச்சக ராசி ஃபீல் பண்ணுவீங்க. என்னுடைய அதிர்ஷ்டம் பக்கத்தில் இருந்திருக்கு. உங்கள் வீட்டில் தேவையில்லாமல் யார்ட்டையாவது சண்டை போட்டிருப்பீங்க, தேவையில்லாமல் யார்ட்டையாவது வருத்தப்பட வச்சுருப்பீங்க. அவங்கள்ட்டெல்லாம் ஒரு சாரி கேட்டுருங்க, உடனே கிளியர் ஆகிடும் எல்லாமே. விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே சந்தோஷமாக இருக்கணும். நீங்கள் சிரித்த முகத்தோடு இருக்கணும். எதையுமே நீங்கள் வந்து பாரமாக எடுத்துக்க கூடாது. இன்னைக்கு முடிவு பண்ணுங்க. ஒரு புதிய மாற்றத்தை இந்த குரு கொடுக்கிறார். பாதாளத்தில் நம்மளை தள்ளிவிடப்பட்டிருந்தாலும் குரு கை கொடுத்து இப்போ தூக்க போறார். இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். இதுக்கு மேலே நமக்கு உயர்வுங்கிறது சுவாமி தான். அப்படிப்பட்ட நல்ல உயர்வை சுவாமி கொடுக்கிறார். தத்ரூபமாக ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு குரு உங்களுக்கு காட்சி கொடுப்பார். நம்புங்க. நான் நீங்கள் எந்த குருமார்கள் எடுத்திருந்தாலும் அந்த அந்த ஆன்மாக்கள் யாரோ ஒருவர் மூலமாக உங்களை வந்து சேருவார்கள். இது ஒரு அற்புதம் நடக்கக்கூடிய நேரம். உங்கள் மனசில் என் வாழ்க்கையில் இதெல்லாம் கிடைக்குமா நடக்குமா அப்படி நினச்சிருந்தீங்கன்னா அது நடக்கிறதுக்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த பங்குனி மூணுக்குள்ளே நடக்க போகுது. வெயிட் பண்ணுங்க. நிச்சயமாக வாழ்க்கையில் ஒவ்வொரு மிராக்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டும் நடக்கும் விருச்சக ராசி அன்பர்களே.